ஏன் இதை சொல்றான் தெரியுமா? அந்த இடத்துல நீங்க கவனமா பாத்தீங்கன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்? ஈமான் பாப்பா பேசுறாரே விட்டுருவோமே, கொள்கையை விட்டுருவோமே. இப்ராஹிம் நபியுடைய உறுதி எடுத்துக்காட்டு அல்லாஹ் சொல்றான். பாத்தியா, இப்ராஹிம் நபி இப்படி சொல்ற நேரம் ஒன்ன வீட்டுல இருந்து விரட்டினா ஆமந்து பில்லாமான ஒண்ணு வானா நான் இதுக்குள்ளே இருக்கிறேன்னு நீங்க முடிவெடுப்பீங்களா? ஆமந்து பில்லான்னு இருந்தால் அவர்கள் உங்களை விரட்டுற நேரம் அதே ஆமந்து பில்லான்னு நினைப்பீங்களா? ஒரு புள்ளைக்கும் வாப்பாக்குள்ள உறவை நீங்க பார்க்கணும்டா. இப்ராஹிம் நபி நடிக்கல, அவர் நிஜமா இறக்கம், வாப்பாவோட நிஜமா இறக்கம் என்பதை அவர் யா ஆபத்து எத்தனை வாட்டி சொல்றான்னு விளங்கு. அவங்க வாப்பா யா புனையன்னு ஒரு தடவை கூட சொல்லல. நபிமார்களை பொறுத்தெல்லாம் அவங்களுடைய கல்வை வந்து அல்லாஹ் விவரிக்கிற நேரம் இங்க யா புனையே காணோம், என் அருமை மகனேன்னு அவர் சொல்லல. நூஹ் நபி எடுத்து பாத்தீங்கன்னா அந்த பொடியை யாபத்தின்னு சொல்லல. நூஹ் நபி மகன் வந்து காஃபிர், அவன் என்றைக்கும் வாப்பாவை யாபத்தி சொல்லல. யா புனைய இருக்க மானா, ஏறுறேன் வாப்பா, நீ ஏறுற என்னோட அருமை மகனேன்னு கூப்பிடுறாரு. சாவி இலா ஜபலி ஏசி முனிமா, எனக்கு மலைக்கு மேல ஏறி காக்க தெரியும், நீங்க உங்க பாட்டுக்கு போங்க, மழை பெஞ்சா நான் பாத்துறேன், எனக்கு என்னை காத்துக்கொள்ள தெரியும். வஹால பைனஹுமுல் மௌஜ் ஃபகான மினல் முக்ரகீன். பேச்சுவார்த்தை நடக்கிற நேரம் அவர் ரொம்ப தெம்பா பேசுற நேரம் ஒரே அலையை தூக்கி தலையில போட்டாங்க. கதை வக்குலியெல்லாம் கதையை முடித்து விட்டோம் பண்றான். ஃபர்ஸ்ட் ஜூதி ஜூதி மலைகளை போய் கப்பலை நிப்பாட்டினோன்றான். அவர் அப்புறம் சொல்ற இன்னபடி மின்னகலி, யாரெல்லாம் என் மகன் என் குடும்பம்ன்றார். அவர் மகன் மகன்றாரு, அவன் ஒரு போது என் அருமை வாப்பா வேண்டல. இப்ராஹிம் நபி வாப்பா வாப்பான்றாரு. ஒரு இடத்துல கூட யா புனையன்னு அவர் சொல்லல. இதான் நபிமார்கள். அப்ப வாப்பா மேல அவ்வளவு சொல்லிட்டு சொல்றாரு, சாஸ்தகுஃபிருலக ரப்பி, என் ரப்பிட நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்பேன் வாப்பா, நிச்சயமா நான் விட மாட்டேன். ரப்புக்கு என்ன கட்டாய ரப்பு என்ன உங்க மன்னிப்பான்ற மாதிரி நம்பிக்கையில போறாரு. அதுக்கு பிறகு அல்லாஹ் புரிய வைக்கிறான், இப்ராஹிம் நீங்க கேட்டது பிழை, அப்படி கேட்க கூடாது என்பதை சொல்றான். அப்ப இதை வந்து வாப்பா வீட்டுல இருந்து கதவை பூட்டி வெளியே போட்டான்னா தில்லி அடியில நீங்க அதை எடுத்து பேசுவீங்களா? பல்லாயிரம் வருடங்களாக மூமின்கள் இதை ஓதுறார்கள். ஒரு புள்ளைய வாப்பா தூக்கி வெளியே போட்டது பேசுறார்கள். வாப்பா மேலதான் குற்றம், புள்ள மேல குற்றம் இல்லைன்னு நமக்கு தெரியுது. அதான் பாடம். வாப்பா குற்றமா புள்ள குற்றமா? அவருடைய ஈமான் ஃபர்ஸ்ட் சோதிக்கப்பட்டுச்சு, வெளியே போன அப்புறம் உன் உசுறு போனா உசுறு முக்கியமா ஈமான் முக்கியமா? நான் அதெல்லாம் விவரமா சொல்வதற்கு நேரம் இல்லை. உங்களுக்கு தெரியும், நெருப்புல போய் போட்டாங்க. அவர் போனார், ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், யா அல்லாஹ் நீ எனக்கு போதும். அந்த வார்த்தை அல்லாஹ் ஹைலைட் பண்றான். இப்ராஹிம் வாயிலிருந்து என்ன வந்துச்சு தெரியுமா? அல்லாஹ் எனக்கு போதும். உனக்கு அல்லாஹ் மட்டும் போதுமா? வேற நிறைய அரசியல் வேணுமா? வேற வேற விஷயங்கள் வேணுமா? லஞ்சம் கொடுத்து நாலு பேரை வச்சு உன் வேலையை சாதிக்கலாம்னு நினைக்கிறியா? ஹஸ்பி அல்லாஹ், என் ரப்பு எனக்கு போதும் என்ற உணர்வோடு வ நிஅமல் வக்கீல், நான் பொறுப்பு சாட்டுவதில் மிக சிறந்த அவன் தான் பொறுப்பு சாட்டு. பொறுப்பை கொடுத்தா இறைவன் என்னை பாதுகாத்துறேன்டா, உள்ள நுழையிறார். யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே சாந்தமா நில்லு, குளிரா நில்லு, இப்ராஹிம் மேனிய பிச்சை எடுக்க கூடாதுன்றாச்சு. சரி, அடுத்தது என்ன? இதெல்லாம் அதுக்கெல்லாம் சொல்றான். இதுக்கு பிறவாவது தொழுக வருவதா? நிறைய நேரம் தொழுந்தாருன்னு வருவதா? இத்தனை ரக்கா தொழுந்தாருன்னு வருவதா? இவ்வளவு தான தர்மம் கொடுத்தாருன்னு வருவதா? இப்படி அதெல்லாம் காணல. அடுத்தது என்ன வரும்? அதையும் கொடுத்துட்டாரா? காலங்காலமா நின்று கிடைக்குது ஒரு புள்ள. அந்த புள்ளை எடுத்து பக்கா பள்ளத்தாக்குல கொண்டு போய் யாருமே இல்லாத ஒரு இடத்துல விட்டுட்டு வாங்க வேண்டும். அடுத்தது இப்ப உள்ள ஈமான் என்ன? இப்ப அல்லாஹ் சோதிச்சுட்டான், பாப்பா விட்டாச்சு குடும்பம். இங்கால தன்னை வேணுமா அல்லாஹ் வேணுமான்னு கேட்டா அதுவும் ஓகே. இப்ப ஒரு மனுஷன் கொஞ்சம் வளர்ந்து வர்ற நேரம், ஆரம்பத்துல கொஞ்சம் உறுதியா நின்றாலும் காலப்போக்குல கொஞ்சம் அது இது செல்வாக்கு வர்ற நேரம் ஒரு மனுஷன் தளர்ந்து கீழே விழுந்துருவான். இப்ராஹிம் நபி இப்ப புல்லெல்லாம் கொடுத்து போற புல்ல ஆசையில மயங்கிடுவாரு. பச்சை உடம்பு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து விட்டுட்டு போறாங்க. ரசூலுல்லாஹ் அருமையா சொல்றாங்க, புகார்ல நீங்க பார்க்கலாம். அவ வந்து பின்னாடி பின்னாடி கேட்கிற, இப்ராஹிம் இங்க எங்க விட்டுட்டு போறீங்க, ஒரு மனுஷனையும் காணோம், விட்டு கொஞ்சம் போல தண்ணி செப்பலத்தையும் கொடுத்துட்டு போறாரு. 3 தடவை கேட்கிறார், திரும்பி பார்க்கல. அருமை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திரும்பி பார்க்க இயலாது. இவ்வளவு வேதனை அவருக்கு. கல்புல குழந்தை கிடைச்சிருந்தா அந்த புள்ள இவ்வளவு காலத்துக்கு போற கிடைச்ச ஒரு புள்ளைய வைஃபோட என்ன கொண்டாடணும். சுபஹானல்லாஹ், 20 வருஷத்துக்கு போற ஒரு புள்ள கிடைச்ச எப்படி கொண்டாடி இருப்பாரு. அப்படி அவர் கொண்டாடினாருன்னா அவர் கொண்டாட்டம் அல்ல எங்க கொண்டு போய் வச்சான்? பக்கால விட்டுட்டு அங்க போங்க சார், அங்க நிக்கிறான் அலைஹிஸ்ஸலாம். அதாவது சலாமுன் அலையா, அவங்க அங்க இருக்கிறாங்க, நீங்க போங்கன்னு நீங்க விட்டு சொல்லியாச்சு. இப்ப என்னாச்சு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. அவங்க மூணாவது முறை கேட்கறாங்க, அல்லாஹ் இருக்கு இப்ராஹிம் அல்லாஹ் தான் உங்களுக்கு ஏவினானா? அவர் திரும்ப சொல்ல சொன்னாங்க, திரும்ப இல்ல, திரும்பி அவங்க முகத்தை பார்க்கல, பார்க்க இயலாது. அவர் பார்க்க மாட்டாரு. அவரு நம்மளையெல்லாம் விட உணர்வு மிஞ்சியவர், அவ்வளவு இறக்கமுடையவர். ஆமான்ட்டு போயிட்டார். அப்ப அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அல்லாஹ் அப்ப எங்களை பார்ப்பான், அல்லாஹ் தான் ஏவினா அல்லாஹ் பார்ப்பான். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பார்த்தது ஒரு புறம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மலைகளுக்கு இடையால் போனார். இவர்கள் தெரியாத மாதிரி ஒரு இடத்துக்கு போய் பனல் குன்றுக்கு மேல் ஏறி துவா கேட்டார். ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத். இதுக்கு மேல கண்டா கல்வி பறிபற்றும், இஸ்மாயில பார்க்க ஓடி வந்துருவார். அது சின்ன புள்ள, தன் மனைவி துடிப்பான்னு நினைப்பாரு. அவர் எப்படி கேட்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த மலைக்கிடையால போய் காணாத ஒரு இடத்துல மேல ஏறி காபத்துல்லா பக்கத்துக்கு திரும்பி ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின் கைரி ஸீ ஸர்இன், இந்த பைத்துக்கள் முஹர்ரம், யா அல்லாஹ் என் குடும்பம், என்னுடைய சந்ததியை, குடும்பத்தைன்னு சொல்லல, என் சந்ததி இதுக்கு போற இவங்க சந்ததியெல்லாம் இங்கதான். இன்னி அஸ்கந்து மின் சுர்ரியத்தி பிவாதின், ஒரு பள்ளத்தாக்குல கைரி ஸீ ஸர்இன், எந்த புப்புன்னு முளைக்காது, லாயக்கு இல்லாத இடம். கைரி இந்த பைத்துக்கள் முஹர்ரம், உன் புனிதமான ஆலயத்துக்கு பக்கத்துல நான் விட்டுட்டு போயிருக்கிறேன் யா அல்லாஹ். ரப்பனா அல்லாஹ் லியுகீமு ஸலா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று நீ விட்டிருக்கிறேன் யா அல்லாஹ். அதாவது அஃபிதத்தம் மினன் நாசி தஹ்வீலையும் யா அல்லாஹ், மக்களுடைய கல்புகளை அவர்கள் பக்கம் திருப்பி விடு யா அல்லாஹ் அப்படி என்று அவர் கேட்கிறார். அப்ப இதை நீங்க பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன? ஆமன்து பில்லா சொன்ன உடனே சும்மா விட்டுருங்க. முழு குர்ஆன், முழு குர்ஆனும் என்னண்டா, நாம எவ்வளவு ஸ்ட்ராங். சுனாமி வந்துச்சு ஜப்பான்ல, எல்லாம் அடிபட்டு கார் வாங்கலாம், அடிபட்டு போச்சு, அவ்வளவுதான் கார், அவ்வளவுதான் வாங்கணும். சில ஊடுகள் அப்படி நின்றுச்சு, சில பில்டிங் அப்படி நிக்குது. தென்னை மரம் வந்து தாக்கு பிடிக்குமா? உலகத்திலே பலமான மரங்கள்ல ஒன்று தென்னை மரமா? என்ன சுனாமிக்கு பிறகு தென்னை மரத்தை பாக்குறாங்க. தென்னை மரம் வேர் கீழே போய் பல விஷயங்கள் உடைஞ்சு போற தென்னை மரம் இதாக்கு. அப்பதான் விஞ்ஞானிகள் சொல்றார்கள், தென்னை மரம் சாதாரண மரம் இல்ல, அது வேர் கடுமையா உள்ள போயிருக்குது, அது பலமான மரத்துல ஒண்ணுட்டாங்க உலகத்துல. சுனாமி நேரம் தாக்கு பிடிக்குது பல தென்னை மரங்கள் உடஞ்சது இருக்கும். ஆனா அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. அப்ப அந்த உறுதி சோதிக்கப்படுற நேரம் பலர்கள் காணாம போயிருவாங்க. பள்ளியும் வானா, தாடியும் வானா, ஒன்றும் வானா, என் பாட்டுக்கு என் குடும்பத்தோட நான் வியாபாரம் பண்ணிருக்கிறேன், உங்களோட சவகாசம் இல்லைன்னு போனாங்கன்னா ஆமந்து பில்லா ஃபெயிலியர் ஆச்சுன்னு அர்த்தம். ஆமந்து பில்லா நீங்க சொல்லி உள்ளுக்குள்ள வர்றீங்களா, பிரச்சனையை சுமக்க போறீங்கன்னு அர்த்தம், பிரச்சனை எதிர்கொள்ள போறீங்கன்னு அர்த்தம். ஆனா அல்லாஹ் கைவிட மாட்டான். அதான் நம்பிக்கை. என்ன நடந்தாலும் ரப்புல் ஆலமீன் கைவிடவே மாட்டான் என்பதுதான். ஆமந்து பில்லா சொன்னவரை ஒரு நாளும் கைவிட மாட்டான். பிரச்சனை பலத்த அடிகள் வரும், அல்லாஹ்வுடைய உதவியும் சேர்ந்து வரும். இதை நீங்க பாத்துட்டீங்க. இப்ராஹிம் நபி அதோட முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் இதோட இது பாஸ் தானே. இப்போ 1ஆம் ஆண்டு பாஸ், 2ஆம் ஆண்டு பாஸ், 3ஆம் ஆண்டு பாஸ், 10ஆம் ஆண்டு பாஸ், அட்வான்ஸ் லெவல் பாஸ் மாதிரி பிரச்சனை கூடிட்டே போகுது. இப்ப வார அடுத்த தடவை கனவு கண்டுட்டு, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பவுக்க, நான் கனவு ஒன்று தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறேன், உங்களை வெற்ற மாதிரி மகனே. இப்ப பெரிய பிள்ளை பலம்மா பலா மாவுசாய, சின்ன வயசு இல்ல, சும்மா கொஞ்ச வயசு இல்ல, பாப்பாவோட சேர்த்து கல்ல தூக்கி வைக்கிற வயசு, ஓடி ஆடி விளையாடுற பெரிய வயசு. அந்த வயசுல வந்து சொல்றாரு, மகனே இப்ப புத்தி வேலை செய்யுது, கூர்மையா இருக்குது, சின்ன மதுல நினைச்சிடாதீங்க. அல்ல வயசு சொல்லாம அவரோட சேர்ந்து ஓடி ஆடுற விளையாடுற வயசுன்றான். அந்த மாதிரி வயசு மகனே வெட்டணும்னு நினைக்கிற மகனே. இது ஜோக்கா சொல்றாரா, சும்மா சொல்றாரா? இவ்வளவு உலகத்துல நடக்குது, எவ்வளவு பிரளயம் ஏற்பட்டிருக்கும், எவ்வளவு பூகம்பம் ஏற்பட்டிருக்கும், காடுகள்ல வனாந்தரங்கள் எத்தனையோ விலங்குகள் இருக்கும், எத்தனையோ ஊர்கள் இதா இருக்கும். அது எதையுமே பேசாம அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு மனிதரை எடுத்து இவர் வாழ்க்கையை கொஞ்சம் பாருன்னு பேசினா ரப்புக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாங்க இன்றைக்கு மீடியா எடுத்துக்கோம்னா நிறைய ரிப்போர்ட், அங்க சுனாமி அடிச்சுட்டா, இங்க கடல் கொந்தளிப்பு, அதெல்லாம் நத்திங்கன்றான்ல, அங்க மின் வெட்டிட்டான், இப்ராஹீமை கொஞ்சம் பாருங்கள் என்றான்ல. இப்படி செய்ய முடியுமா? ஆமந்து பில்லா சொன்னா இதெல்லாம் நான் கொடுப்பேன், கோபத்துல கொடுக்கல, அவர் யாருன்னு காட்ட கொடுக்கிறேன், அந்த கிரேட் தான் ஜன்னால. இப்ப ஆமந்து பில்லாக்கு அடுத்தது என்ன? இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்போக்கு பந்தோர் மாதா தரா. மகனே, கனவு கண்ட வெற்ற மாதிரி என்ன அர்த்தம்? என்ன செய்ய போறீங்க மகனே? இஃபல்மா துமர் வாப்பா, ஏவப்பட்டது செய்யுங்க. சத்தஜுதினி இன்ஷா அல்லாஹ் மின சாபிரி, நீங்க என்ன பொறுமையாளர் பட்டியல சேர்த்து காணுவீங்க மறுமையில. அப்ப அவங்க உம்மா எப்படி வளர்த்திருக்கிறாங்கன்னா, வாப்பா பொறுமையாளர். விட்டுட்டு போன வாப்பாவை பத்தி நான் இப்படித்தான் நின்றேன் கை குழந்தையோட, உங்க வாப்பா விட்டுட்டு போயிட்டாருங்களே அதெல்லாம் சொல்லல. வாப்பா யார் என்பதை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. உங்க வாப்பா எவ்வளவு தங்கம் தெரியுமான்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அவர் என்ன விட்டுட்டு அங்க போயிட்டார், அந்த போயிட்டு போயிட்டாருன்னு சொல்லி கொடுக்கல. அவ்வளவு அற்புதமா வளர்த்திருக்கிறாங்க ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். அவங்க சொல்ற மகன் சொல்றாரு, இஃபால் மா தோமர், என் வாப்பா நபின்னு எனக்கு அவருக்கு தெரியுது. வாப்பா உங்களுக்கு ஏவப்பட்டது இறைவனால் ஏவப்பட்டது, நீங்க செய்யுங்க வாப்பா, நான் பொறுமையோட நிக்கிறேன். ஒரு வீடியோ கேமராவை கொண்டு போய் அவங்க ரெண்டு பேரும் பேசினதை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? ஃபலம்மா அஸ்லமா, அவர்கள் இருவரும் கட்டுப்பட்டாங்க, தலையை குடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல பேச்சு இல்ல. ரெண்டு பேருமே பயணிக்கிறாங்க. எங்க சுற்றுலாவா?